அனைவருக்கும் வணக்கம். தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கூடுமான வரைக்கும் உங்களுடைய கொஞ்ச நேரத்தை எனக்கு ஒதுக்கி இந்த முழு வீடியோவை பார்க்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்துவை கடவுளாக உலகெங்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிற கிறிஸ்துவ போதகர்களுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோள். முதலாவது, நம்ம வாழ்வது ஒரு ஜனநாயக நாடு. எல்லாருக்கும் விருப்பப்பட்ட தெய்வங்களை வணங்கலாம், பறைசாற்றலாம், அதுக்கு நமக்கு உரிமை உண்டு, எல்லாம் உண்மைதான். ஆனா தயவு செய்து உங்களிடத்தில் அன்போடு கூட கேட்டுக்கொள்ளுகிற ஒரு காரியம், மற்ற மத தெய்வங்களை குறித்து தரை குறைவாக பேசுவதை தயவு செய்து நிறுத்துங்கள். பிசாசு என்று சொல்லுவது, சாத்தான் என்று சொல்லுவது, பேய் என்று சொல்லுவது, இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவதை தயவு செய்து நிறுத்துங்க. ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆண்டவர் அப்படி சொல்ல சொல்லி சொல்லவில்லை. சாத்தான் என்று சொல்லுகிற வார்த்தை தள்ளப்பட்ட தூதனுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை. பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல பாருங்க, எத்தனையோ பாகாலுடைய தெய்வங்களுடைய பெயர்கள் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. சாத்தான் என்று எங்கேயுமே அந்த தெய்வங்களை குறித்து ஆண்டவர் சொல்லல, பைபிள்ல சொல்லல. ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவர்களாய் இருக்கிற நீங்களும் நானும் நிறைய நேரம் மற்ற மத தெய்வங்களை இப்படிப்பட்ட வார்த்தைகளாக தரைக்குறைவாய் சொல்லுவதனாலே அநேக நண்பர்களுடைய இருதயம் வேதனைப்படுகிறது, பிரிவினைகள் ஏற்படுகிறது, தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகிறது. ஆகவே வேதத்துல அத்தனை பாகால் தெய்வங்களுக்கும் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் அந்த தெய்வங்களுடைய பெயர்களை சொல்லுங்க, தவறு இல்லை. இல்லையா சொல்லாமல் இருங்கள். ஆனால் சாத்தான் என்றோ பிசாஸ் என்றோ மற்ற தெய்வங்களை குறித்து தயவு செய்து சொல்ல வேண்டாம். இரண்டாவது காரியம், நம்முடைய இந்திய தேசத்துல அநேக மதங்களுடைய பக்தி வியப்புக்குரிய ஒரு பக்தியா இருக்கிறது. அன்னைக்கு நிறைய நேரம் அந்த பக்தியை குறித்து அவலட்சணமாய் நாம் பேசுகிறோம், இழிவா பேசுகிறோம், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லாத பக்தி என்று சொல்லி சொல்லுகிறோம். நீங்க நல்லா யோசித்து பாருங்க, வேதாகமத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் மார்சு மேடையில போய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் போது அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். உங்களுடைய பக்தியை குறித்து நான் பெருமைப்படுகிறேன், ஆச்சரியப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கள் தெய்வத்தின் மேல அவங்க பயபக்தியோடு கூட இருந்தார்கள். அங்கே அறியப்படாத தெய்வம் என்கிற ஒரு தெய்வத்தை வைத்திருந்தாங்க. அந்த தெய்வத்தை குறித்து அவர் சொல்லி கிறிஸ்து தான் அந்த அறியப்படாத தெய்வம் என்று சொல்லுகிறார். அப்ப இன்னைக்கு நம்மை சுற்றி இருக்கிற மற்ற மத நண்பர்களுடைய பக்தி வியப்புக்குரியதா இருக்கிறது. இஸ்லாமிய சகோதரர்கள் எச்சில் கூட முழுங்குவது கிடையாது. அந்த அளவுக்கு பக்தியா இருக்கிறாங்க. நம்முடைய இந்து சகோதரர்கள் ஒருவேளை சில கோவில்களுக்கு மாலை போடும் பொழுது செருப்பணிவதில்லை, பாவ பழக்க வழக்கங்களை செய்வதில்லை, அவ்வளவு பக்தியோடு கூட இருக்கிறாங்க. அந்த நாற்பது நாட்கள் எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாம அத்தனையும் கண்ட்ரோல் பண்ணி உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப அவருடைய பக்தி ஆச்சரியமான ஒரு பக்தி. இன்னைக்கு நீங்களும் நானும் யோசித்து பாருங்க, கரெக்டான நேரத்துக்கு நம்ம சர்ச்சுக்கு போறோமா? ஒன்பது மணி காலையில ஒன்பதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோமா? ஆனா மற்ற மத நண்பர்களை பாருங்க, எத்தனை மணிக்கு கோவில்ல பூஜையோ அந்த டைமுக்கு கரெக்டா இருப்பாங்க. இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனை மணிக்கு மாசோ அந்த நேரத்துல கரெக்டா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் சொல்லுகிறோம், நான் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறேன், அவங்களுடைய பக்தி எல்லாம் பிரயோஜனம் இல்லாத பக்தி என்று சொல்லி. கற்றுக்கொள்ளுங்கள், பக்திய மதிங்க. ஏன்னா அவர்களிடத்திலிருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களை போல நாமும் நம்முடைய தெய்வத்திடத்துல பக்தியா இருப்போம் என்று சொன்னால் இன்னும் பல மடங்கு மகிமையான காரியங்களை கடவுள் செய்வார். அன்னைக்கு உங்ககிட்ட என்கிட்ட அந்த அளவுக்கு பக்தி இல்லை. ஆகவே அவருடைய பக்தியை மதிக்கவும், அந்த பக்தியை குறித்து அவலட்சமாக அனாவசியமாக கேலியும் கிண்டலுமாக பேசாமல் இருக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரே காரியம், உன்னிடத்துல நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்துல அன்பு கூறு. ரெண்டாவது, காண்கிற சகோதரனிடத்துல நீ அன்பு கூறல, ஐக்கியமா இருக்கலன்னா காணாத என்னிடத்துல நீ எப்படி அன்பு கூறுவாய் என்று கேட்கிறார். யோசித்து பாருங்க, இப்படி மற்றவங்களை நம்ம குறை சொல்லுவதனாலையும் மற்றவங்களை குறித்து இழிவாய் பேசுவதனாலையும், ஏன் தெய்வம் தான் பெருசு, ஏன் தெய்வம் தான் உண்மை, உன் தெய்வமெல்லாம் பொய்ன்னு சொல்லி அவர்களை மட்டம் தட்டி பேசுவதால ஆண்டவர் சொன்ன காரியமாகிய அன்பு காட்ட முடியல, ஐக்கியமா இருக்க முடியல. இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரம் என்ன தெரியுமா? அவருடைய அன்பை குறித்து சொல்றதுக்கு தான் அதிகாரம். மற்றவங்களை குறை சொல்லுவதற்கோ, மற்றவங்களுடைய தெய்வத்தை குறை சொல்லுவதற்கோ, அவங்க பக்திக்குரிய காரியங்களை குறை சொல்லுவதற்கோ உங்களுக்கு எனக்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுக்கல. அவர் சொன்ன காரியம், நீங்கள் உலகமெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணுங்கள், நற்செய்தியை சொல்லுங்க. இயேசு உங்களுக்காக எனக்காக மனிதனாய் அவதரித்தார், நம்முடைய பாவங்களுக்காக பாடுபட்டார், நம்முடைய பாவங்களுக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தார், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார், மீண்டும் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க வரப்போகிறார் என்கிற நற்செய்தியை சொல்லுங்க. இதுதான் நமக்கு சொல்ல சொல்லியிருக்கிறார். ஆனா சொல்ல வேண்டிய கிறிஸ்துவின் அன்பை சொல்லுவதை விட்டுவிட்டு தேவையில்லாததை பேசி பகையை உருவாக்கி கொண்டிருக்கிறோம்.
வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் உண்மையான ஒரு கிறிஸ்துவை போல நம்ம வாழவில்லை. இயேசு கிறிஸ்து வாழும் பொழுது இஸ்ரவேல் அல்லாத அநேக ஜனங்களிடத்துல அவர் அன்பா இருந்தார், ஐக்கியமா இருந்தார். அநேகர் அவரை தேடி வந்தாங்க. இன்னைக்கு கிறிஸ்துவர்களா இருக்கிற நீங்களும் நானும் மற்றவர்களிடத்துல ஐக்கியமா இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. அன்பா இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. தயவு செய்து அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஜனநாயக நாட்டுல எல்லாருக்கும் எல்லா மதத்தையும் பின்பற்றுவதற்கும் எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கு விருப்பம் உண்டு. யாரையும் குறை சொல்லாதீங்க, குற்றப்படுத்தாதீங்க, தரக்குறைவா பேசாதீங்க. ஆண்டவராகிய இயேசுவினுடைய அன்பை சொல்லுங்க. அவர் வாழ்ந்தது போல வாழ்ந்து காட்டுங்க. அது போதுமான காரியம். இதை நம்ம உண்மையா செய்தாலே அத்தனை ஜனங்களும் உங்கள் மூலமாய் என் மூலமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்ப்பாங்க. அப்பொழுது பகை என்பது இருக்காது, விரோதம் என்பது இருக்காது. எல்லாரும் ஒரு குடும்பமாய் அன்போடு, ஐக்கியத்தோடு, மகிழ்ச்சியோடு கூட வாழ முடியும். ஆகவே இவ்வளவு நேரம் பொறுமையோடு கூட இதை கேட்டதற்கு உங்கள் யாவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். கேட்பது மாத்திரமல்ல, அதை செயல்படுத்துவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த இந்திய தேசத்துல ஒரு சகோதரத்துவத்தோடு நாம் யாவரும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற பிள்ளைகளாயிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.